வணக்கம் எல்லோருக்கும். இந்த அழகான காலை பொ பொழுதில் இயற்கையான அந்த மரத்தின் அடியில் அந்த நிழலின் சுகம் வேறு எங்கேயும் கிடைக்காது. இப்படிப்பட்ட ஒரு நிம்மதியான ஒரு வாழ்வு ஒரு மனிதனால் ஏற்படுத்தி கொள்ள முடியுமா முடியாதா அப்படின்றதான் இந்த பதிவு. இந்த உலகம், இந்த வானம், இந்த பூமி, இந்த ஐந்து பஞ்சபூதங்களும் தன்னுடைய வேலையை சுணக்கம் இல்லாமல் அழகாக செஞ்சுக்கிட்டு போகுது. ஐம்பொறி நம்ம சொல்கிறோம், அந்த ஐம்பொறி நம்ம வச்சுக்கிட்டு ஐம்பூதங்கள் அழகாக வேலை செய்யுது. ஐம்பொறியினால் நம்மளை ஏன் அழகாக வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு போக முடியாது? மனக்கலக்கம், மன அழுத்தம், பெரிய தொந்தரவான ஒரு வாழ்க்கை, இதெல்லாம் இருக்க செய்ய எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் அதில் வந்து எப்படி அதை நிவர்த்தி செய்யணும், அதை எப்படி களைந்து வாழ்க்கையில் நிம்மதியாக வாழணும் அப்படின்ற விஷயத்தெல்லாம் வந்து யோசித்து முடிவெடுத்து விட்டு கொடுத்து எது சரி தவறுன்ட்டு உணர்ந்து தப்புனா தப்புன்னு ஒத்துக்கணும், சரின்னா சரின்னு ஒத்துக்கணும் அப்படின்ற மனப்பான்மை இருந்துட்டாலே எல்லாருடைய வாழ்க்கையிலையும் இந்த மாதிரி அமைதியான ஒரு வாழ்க்கை கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும். இப்படிப்பட்ட ஒரு மனநிறைவான ஒரு வாழ்வை தேடி தான் எல்லா மக்களும் ஓடிட்டு இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து பணத்தை தேடி ஓடுகின்ற மக்களும் இன்னும் இருக்கத்தான் செய்கிறாங்க. பணம் நம்முடைய தேவையை நிவர்த்தி செய்யுமே ஒழிய நம்மையே நிவர்த்தி செஞ்சு ஒதுக்கிடக்கூடாது. அது மட்டும்தான் வாழ்வுன்னு கிடையாது, அதுவும் வாழ்வு. அதோடு சேர்ந்து நாமளும் போகணும். அதோடு சேர்ந்து நாம் போகணும். அதுக்கு மட்டுமே நம்ம ஓடணும்னா வாழ்க்கையில் ஒரு நிம்மதியான ஒரு பீஸ்ஃபுல்லான அமைதியான ஒரு வாழ்க்கையை நம்மளால் வாழவே முடியாது. அது எல்லாராலையும் உணர்ந்து கொள்ள முடியுமா என்னன்னு தெரியல. ஆனால் அது கிடைக்காம இருக்கிறதுனால ஓடுறாங்களா என்னன்னு தெரியல. அந்த கிடைப்பதற்கான வாழ்வு முறை, அதனுடைய அடித்தளம், நம்முடைய படிப்பு, நம்மளுடைய வேலை, இதெல்லாம் சார்ந்து தான் நம்மளுடைய பொருளாதாரம் வந்து வளர்ச்சியில் பெரிய அளவில் மாற்றம் வரும். எதுவுமே மாற்றம் இல்லாமல், உழைப்பு இல்லாமல், எந்த ஒரு கல்வி சூழலையும் நம்ம ஏற்படுத்திக்க முடியாமல் நம்ம பணத்தை தேடி அலையணும்னா அலைஞ்சிக்கிட்டே தான் இருக்கணும். நாம் படிக்கின்ற புத்தகம் தான் நாம் இருக்கின்ற இருக்கையை தீர்மானிக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி அடித்தளத்தை நம்ம வந்து சிறப்பாக செஞ்சிட்டோம்னாவே வாழ்க்கையில் எந்தவித குறையும் இல்லாமல் சந்தோஷமாக வாழலாம். அதுதான் இன்றைய காலத்துக்கு எல்லோருக்கும் தேவை. அதனால் சிறு வயது முதல் பள்ளி பருவ வாழ்க்கையிலிருந்து எல்லா மாணவர்களும் சரி, ஆண்களும் சரி, பெண்களும் சரி, கல்வி என்ற ஒரு ஆயுதத்தை, ஒரு பெரிய ஆயுதத்தை ஏற்படுத்திக்குங்க. அதை அடித்தளமாக வச்சுக்கோங்க. மென்மேலும் உயர்வதற்கு அதுதான் ஒரு வழிகாட்டி. இல்லைன்னா வாழ்க்கை முழுக்க வலியோடு தான் வாழ வேண்டிய சூழலாக இருக்கும். ஏக்கத்தோடும் பிறர் வாழ்கின்ற வாழ்வை பார்த்தும் நாம் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு தான் இருக்கிற மாதிரி ஒரு சூழல் ஏற்படும். அதனால் எப்போவுமே வாழ்க்கையை சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கான முயற்சி மேற்கொள்ளுங்க.
முடியாவிட்டாலும் மீண்டும் முயற்சி செய்யுங்க. நிம்மதியாக வாழ கற்றுக்குங்க. பொருளாதாரத்தை ஏற்படுத்திக்குங்க. உழைப்பை அதிகப்படுத்துங்க. நிம்மதியை அதிகப்படுத்துங்க. தூக்கத்தை நிம்மதியான தூக்கம் வாழ்கிறதுக்கான நிலையை ஏற்படுத்துங்க. வாழ்க்கை வாழ்வதற்கு தான், இதுக்கு தான் இத்தனை காலமாக கஷ்டப்படுறோம். வாழ்ந்து இறப்பது சால சிறந்தது என்னை பொறுத்தவரை. பாதியிலே போகிறதுனால வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையும் தீர்த்து விடாது. வாழ்க்கையை வந்து முற்றுப்புள்ளி நல்ல ஒரு வாழ்க்கை அப்படின்ட்டு யாராலையும் சொல்லிக்கொள்ள முடியாது. அதனால் உடல் ஆரோக்கியம், உள்ள ஆரோக்கியம், மனம் எல்லாத்தையும் நிம்மதியாக வைத்துக்கொண்டு இருக்கும் வரை சந்தோஷமாக வாழ்ந்துவிட்டு இந்த உலகத்திற்கு பரிசாக நம்மளை கொடுப்போம் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் karikali kavi.பெ.கருணாநிதி. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்முடைய karikali Kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.